நூறு வெள்ளாடுகளுக்கு, இப்போ நம்ம நூறு ஆடுகளுக்கு தான் நம்ம பார்த்துட்டு வரோம். நூறு ஆடுகளுக்கு வந்து நம்ம பார்க்குறோம். பரண்மேல் வெள்ளாடுகளுக்கு பரண்மேல் வெள்ளாடு வளர்ப்பு முறை வெற்றிகரமாக இருக்க பசுந்தீவனம் முக்கிய பங்களிப்பாக இருக்கும். தீவன பற்றாக்குறை நிவர்த்தி செய்ய உங்களிடம் நான்கு ஏக்கர் நிலம் இருந்தால் போதும். அதாவது நூறு வெள்ளாடு வளர்க்கறதுக்கு நான்கு வெ நூறு வெள்ளாடுகளுக்கு வந்து நாலு ஏக்கர் இருந்தாவே போதும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நூறு வெள்ளாட்டுக்கு தேவையான பசுந்தீவனத்தை வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? வாரம் இரண்டு முறை தண்ணீர் பாய்ச்சக்கூடிய விவசாய நிலமாக இருப்பது அவசியமாகும். அதாவது அதாவது யூஸ் பண்ணுற லேண்டு வாரம் ரெண்டு வாட்டி வந்து தண்ணீர் பாய்ச்சக்கூடிய லேண்டாக வந்து இருக்கணும். தென்னந்தோப்பாக இருந்தால் ஊடு பயிராக பசுந்தீவனம் வளர்க்க அந்த அதன் இடைவெளிக்கு ஏற்ப ஆறு முதல் எட்டு ஏக்கர் நிலம் இருக்க வேண்டும். ஓகேங்களா? இப்போ சப்போஸ் தென்னந்தோப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஆறுலேருந்து எட்டு ஏக்கர் வரைக்கும் நமக்கு தேவைப்படும். ஏன்னா அதுக்கு இடைவெளியில் தான் நம்ம வந்துட்டு இது ஊடு பயிராக பண்ணுவோம் அப்படின்றதுனால நம்மளுக்கு ஏக்கர் அப்படிங்கிறது லேண்ட் அதிகமாக நீடு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஐநூறு ஆடுகளை வளர்க்க வேண்டும் என்றால் உங்களிடம் ஏழு ஏக்கர் நிலம் அவசியம் இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் சப்போஸ் ஐநூறு ஏக்கர் ஐநூறு ஆடுகள் நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு ஒம்பது ஏக்கர் வரைக்கும் நீங்கள் இருக்கலாம். ஓகேங்களா? ஐநூறு ஆடுகளை வளர்த்தால் ஆண்டுக்கு ஒரு கோடி வரை வருவாய் ஈட்ட முடியும். இப்போ நீங்கள் ஐநூறு ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஈட்டலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்லி நான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு கால்குலேஷன், சின்ன கால்குலேஷன் தான் உங்களுக்கு, அதை நான் சொல்லி காட்டுறேன் பாருங்க. அடுத்தது இப்போ எந்த எந்த பசுந்தீவனங்கள் ப்ரோ வளர்க்கலாம் நம்ம. இப்போ பசுந்தீவனத்தில் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சில பசுந்தீவனங்கள் வந்துட்டு நிறைய சோளம், மக்காசோளம் இதெல்லாம் இதெல்லாம் இருக்குது. பட் ஆனால் ஸ்டில் நம்ம வந்துட்டு ஒரு ப்ராப்பராக நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு நம்ம அதுக்குன்னு அதுக்குன்னு மெனக்கெட்டு நம்ம பண்ணும்போது ஒரு பர்டிகுலர் பது ப பசுந்தீவனம் நம்ம வளர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு க்ரோ இருக்கும். அது என்ன நம்மளுக்கு ஈல்டு இருக்கும், நம்ம என்ன பசுந்தீவனம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். கோத்திரி, கோ ஃபோர், வேலி மசால், குதிரை மசால் வகைகள், இது வந்துட்டு தீவன வகைகள். ஓகேங்களா? இப்போ தீவன சோள புல் புல் வகைகள், அகத்தி, சித்தகத் சித்தகத்தி, சவுண்டல் ரகங்களை வளர்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த கோத்திரி, கோ ஃபோர், வேலி மசால், குதிரை மசால் வகைகள்லாம் ஒரு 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 பார்ட் ஆஃப்ல போட்டுருங்க லேண்டில். அடுத்தது சோள புல் வகைகள், அகத்தி, சித்தகத்தி, சவுண்டல் இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு இதில் போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு தெரியல, ஒவ்வொரு கழனியில் ஒவ்வொன்று நீங்கள் போட்டிங்கன்னாவே போதும், வளர்க்கலாம். இதனால் ஐம்பது சென்ட் நிலத்தில் ஒவ்வொன்றையும் வளர்க்கலாம். அதான் அதான் நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கழனியில் அப்படியே போட்டுற வேண்டியதுதான். பசுந்தீவனங்களை பண்ணை அமைப்பதற்கு முன் பயிரிட வேண்டும், பயிரிட்டு வர வேண்டும். அதாவது பண்ணை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக கிடைச்சி அடுத்து ஸ்டார்ட் அப் மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னா ஒரு பிஃபோர் ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் பயிரிட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் ஆடு அப்படியே இம்போர்ட் பண்ணி அப்படியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஏனென்றால் முதல் அறுவடை அறுபது முதல் எழுபது நாட்கள் குறைந்தபட்சமும் எண்பது முதல் தொண்ணூறு நாட்கள் அதிகபட்சமாகவும் தேவைப்படும். அதாவது ஃபர்ஸ்ட் நீங்கள் அறுவடை பண்ணுறது வந்து ஒரு அறுபது முதல் எழுபது நாள், அதாவது ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்து அடுத்தது எண்பதுலேருந்து தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் வரும். இதன் பிறகு ஆடுகளை வாங்கி கொண்டு வர வேண்டும். அதாவது விஷயம் என்னன்னா இங்கே தான் நம்ம பெரிய மிஸ்டேக் பண்ணுறோம். அதாவது தீவனம் ரெடி பண்ணிட்டு கொட்டை